ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வில் முதல்ல நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட போகிறோம். அதுக்கப்புறம் அற்புதமான சாயோட ஒரு பொன்மொழியை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சத்குருவான சாயியின் இறை நாமத்தை, அவரோட நாமத்தை 108 முறை ஜெபம் பண்ண போகிறோம். முதல்ல கூட்டு பிரார்த்தனை ஆத்மார்த்தமாக நம்ம எல்லாரும் கலந்துக்குவோம். இது 100% ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கூட்டு பிரார்த்தனை. எதனாலனா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு டைமில், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது இன்னொரு டைமில். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் இருந்து இந்த பதிவு வந்து கேட்பாங்க. ஆத்மார்த்தமாக மட்டுமே நம்மால் வந்து ஒன்று கூட முடியும் இந்த பதிவின் மூலமாக. ஆனால் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்க இந்த ஆத்மார்த்தமான இந்த கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டுருக்க இதே டைமில் உங்களை மாதிரி இன்னொரு சாய் பக்தரும் உங்களோட சேர்ந்து இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒன்றாக இணைந்து ஆத்மார்த்தமாக இணைந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டுருக்காரு. அந்த அற்புதமான ஒரு உணர்வோடு நம்ம இப்போ இந்த கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட போகிறோம். சரி வாங்க. இப்போ முதல்ல இந்த பதிவில் அப்படியே ஸ்க்ரோலிங்கில் வரும் லெட்டர்ஸ் எல்லாமே, அதை பார்த்தே நீங்கள் படிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நான் சொல்கிறத கேட்டு அப்படியே நீங்களும் கூட சேர்ந்து சொல்லலாம், பிரார்த்தனை செய்யலாம். ஓம் சாய்ராம். கருணை பெருங்கடலே, அடியேன் இன்று உங்கள் பாத கமலங்களில் சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனமுருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். சாயிநாதா, தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதுமின்றி தூய்மையாக உள்ளது. எனவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் உருகி பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ, நான் தங்களுக்கு மனம் உருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன். என்றென்றும் தங்கள் அருள் ஆசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஜெயமுண்டாகட்டும். மங்களம். ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். இப்போ நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டுடலாம். எது நடந்தாலும் அது உங்கள் கடந்த ஜென்ம கடன்களால் என்று வைத்து கொள்ளுங்கள். கவலைப்படாதீர்கள் அல்லது மறுக்காதீர்கள். அதை ஏற்று கர்ம பிறப்பில் இருந்து விடுபடுங்கள். எது நடந்தாலும் அது உங்கள் கடந்த ஜென்ம கடன்களால் என்று வைத்து கொள்ளுங்கள். கவலைப்படாதீர்கள் அல்லது மறுக்காதீர்கள். அதை ஏற்று கர்ம பிறப்பிலிருந்து விடுபடுங்கள். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம சாயோட, நம்ம குருவோட நாமத்தை 108 முறை ஜெபம் பண்ணலாம். ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். இப்போ அடுத்த ஒரு நிமிடம் சாயப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். மனதால் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்க போகுது, உங்கள் பிரார்த்தனை நிறைவேற போகுது. அதற்காக சாய்க்கு முன்கூட்டியே நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும். அடுத்த ஒரு நிமிடம் அமைதியாக நம்ம தியானத்தில் இருப்போம். சாய்க்கு நன்றி சொல்லுவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம்.